இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்னு. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம், போஜனம் பானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான். எலியா ஆகாப் என்கிற ராஜாவை பார்த்து பெருமழையின் இரைச்சல் கேட்கிறது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தர் இந்த மனுஷனா இந்த ஊழியக்காரனாகிய எலியாவை பார்த்து சொன்னார், நீ போய் ஆகாப் ராஜாவுக்கு உன்னை காண்பி, தேசத்தின் மேல் நான் மழையை கொண்டு வரப்போகிறேன். அந்த சமயத்துல இன்னும் மழை வரவில்லை. ஆனால் எலியா சொல்கிறார், பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை கேட்கிறேன். கண்களால் இன்னும் மழையை பார்க்கல, ஆனா விசுவாசத்துல மழையின் பெருமழையின் இரைச்சலின் சத்தத்தை எலியா கேட்டார். மழை வருவதற்கு ஒரு அறிகுறியாக அந்த சத்தம் எலியாவுக்கு கேட்கப்பட்டது. ஏனென்றால் கர்த்தர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். மழையை கொண்டு வருவேன் கர்த்தர் சொன்னார். மழை வருவதற்கு முன்பாகவே அதனுடைய சத்தத்தை கேட்கிற கிருபைகள் எலியாவுக்கு இருந்தது. மழை வருவதற்கு அறிகுறியாக கர்த்தர் ஒரு மழையின் சத்தத்தை எலியாவுக்கு கேட்க பண்ணினார். இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணினவர் நீங்கள் வாக்கு பண்ணினதை பெற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக ஒரு சில காரியங்களை உங்கள் கண்களுக்கு கொண்டு வருவார். ஒரு சில காரியங்களை நீங்கள் காதுகளால் கேட்கும்படி செய்வார். நீங்கள் பார்ப்பீர்கள். மழை வருவதற்குரிய அடையாளத்தை எலியாவுக்கு காண்பித்தது போல உங்கள் வாழ்க்கையில வர வேண்டிய நன்மைகளுக்கு அடையாளமாக கர்த்தர் சில காரியங்களை கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். உங்க ஜெபத்தை கேட்கிற தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற ஆண்டவரே, அநேகர் ஜெபத்துல காத்திருக்கிறாங்க. ஒரு ஆண்டவரே, ஒரு பெருமழையின் சத்தம் அவங்களுக்கும் கேட்கப்படட்டும். நீர் வாக்குரைத்திருக்கிறீரே, அதற்கு அடையாளமாக சில நன்மையானவைகளை அவங்க கேட்கட்டும், சில நன்மைகளை அவங்க பார்க்கட்டும். அவங்க கண்களுக்கு காண்பிப்பீராக, அவங்க செவிகளுக்கு அதை கேட்கும்படி செய்வீராக. பரிசுத்தாவியானவரே, அவங்கள பலப்படுத்துங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. கிருபையுள்ள கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற கரம் இந்த பிள்ளைகள் மீது வருவதாக. ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும் உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் உங்களை மூடி இருக்கட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருப்பதாக. சீக்கிரத்திலேயே பெருமழையை கர்த்தர் கொண்டு வருவீராக. சீக்கிரத்திலேயே வாக்கு பண்ணினவைகளை நிறைவேற்றுவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.